எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பார்த்துட்ருக்குறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய தகவல் மிக மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேட்டதையெல்லாம் கேட்ட நொடியில் உங்களுக்கு தரக்கூடிய குங்கும தீபத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். அற்புதமான பலன்களை உங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையாக இது இருக்கும். ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த குங்கும தீபத்தின் மூலமாக உங்களுக்கு பரிபூரண செல்வகடாட்சமும் ஏவல் பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நீங்குவதையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். உங்களினுடைய வாழ்க்கையிலே மிக பெரிய அளவிலே நீங்கள் எட்டாத உயரத்திற்கு சென்று சிறந்த பலனினை அடைவீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இது என்ன, இந்த குங்கும தீபத்தை நாம் எப்படி வீடுகளில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்ப்போம் வாருங்கள். பொதுவாக இதை நாம் இந்த கார்த்திகை மாதத்துல தான் சொல்கிறோம். மற்ற மாதங்களிலும் நாம் அதை ஏற்றி வைக்கலாம். பட் கார்த்திகை மாதம் கொஞ்சம் ஸ்பெஷலாக சொல்கிறோம். என்ன காரணம், ஏன் கார்த்திகை மாதத்தை நாம் மிக முக்கியமான தீபங்களின் மாதம் என்று சொல்லுகிறோம் அப்படின்னு கேட்டால், கார்த்திகை மாதம் மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவனுக்கு உரிய மாதம். சிவபெருமானுக்கு உரிய மாதம் கார்த்திகை மாதம். சிவன் எப்படி ரூபமாக இருக்கிறார்? அக்னி ரூபமாக இருக்கிறார், நெருப்பு பிளம்பாக இருக்கிறார். சிவன் என்பவர் ஜோதி தான், அக்னி ஜோதி தான் சிவன். இந்த நெட்டுக்கண்ணிலிருந்து தீப்பொறி வருதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சிவனே ஒரு ஜோதி ரூபம் தான். அவரை நெருங்கிறதுங்கிறது ரொம்ப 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 கடினம். நெருங்கியவர்கள் சிலரே, அவர்கள் எல்லாம் க அவருக்கு மேலானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பொதுவா மற்ற கடவுள்களை காட்டிலும் சிவனை வணங்குபவர்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா, சிவனை நீங்க அயராது தரிசித்து அவரினுடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டீங்கன்னா நீங்க சிவனை விட ஒரு படி உயர்ந்தவரா அவர் உங்களை மாத்திருவார். அதுதான் சிவபக்தியில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. சிவன் அடியார்கள் சிவனுக்கும் மேலானவர்கள். சிவனுக்கு இருக்கிற கர்வத்தை விட சிவ அடியார்களுக்கு கர்வம் இருக்கும். தானே பரபிரம்மம், தானே சிவன் என்று உணர்ந்தவர்கள் சிவனடியார்கள்.
ஏன்னா சிவன் என்பவர் நெருப்பு. நெருப்பு தன் சில பேர் கேட்பாங்க, ஏங்க சிவனடியார்கள் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்குறதும் இல்லை, மற்றவங்களை நெருங்க விடுறதும் இல்லை அப்படின்னு கேட்டால், சிவன் என்பவரே நெருப்புன்னு நான் சொல்லிட்டேன். நெருப்பு யாரையும் நெருங்கவும் விடாது, அது வந்து மற்றவர்கிட்ட நெருங்கியும் போகாது. எனவேதான் சிவனடியார்களான அந்த அகோரிகள், அதே மாதிரி சிவபக்தர், கடுமையான சிவதீட்சை பெற்று தவத்தில் இருப்பவங்களாம் கொஞ்சம் நெருங்கினோம்னா அவங்க கொஞ்சம் கடிந்து கொள்றதுக்கு காரணம். அதை நம்ம தவறாக புரிஞ்சிக்க கூடாது. ஸோ அந்த கார்த்திகை மாதத்தை சிவனின் மாதம் என்று சொல்லுகிறோம். சிவன் அக்னி ரூபமானவர். அந்த அக்னியை நாம் தீபமாகவே நம் சாஸ்திரங்களில் வழிபாடு செய்கிறோம். எனவே கார்த்திகை மாதத்தை தீபங்களின் மாதம் என்று நாம் சொல்லுகிறோம். இந்த சிவபெருமானுக்கு உரிய அந்த கார்த்திகை மாதத்துல நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது முருகனையும் சேர்த்து வழிபாடு செய்யறது காலம் காலமாக இருந்து வரும் தமிழ் மரபு. என்ன காரணங்க? ஏங்க சிவனை மட்டும் கும்பிடலாம, ஏன் முருகனை கும்பிடுறோம்? சிவனின் நெற்றி பிளம்பில் இருந்து ஆறு துண்டுகளாக விழுந்தவர் தான் நம்முடைய முருகக் கடவுள். பிறகு அன்னை பராசக்தியினுடைய அரவணைப்பால் ஒன்றாகிறார். அதனால சிவனையும் கும்பிடும் போது முருகனையும் சேர்த்து கும்பிடணும். சரிங்க, நான் சிவனையும் கும்பிட்றேன், முருகனையும் கும்பிட்றேன். இந்த கார்த்திகை மாதத்துல எல்லாத்துக்கும் மேலான தாயை வணங்கணும் இல்லையா? ஆதிபராசக்தியை கும்பிடணும் இல்லையா? உலகத்தின் அன்னை இல்லவா அவள்? உடல் இயங்க சக்தி தேவையில்லையா? உடல் மட்டும் இருந்தா போதுமா? உடல் என்பது சிவன். இந்த இந்த உடல் பொம்மையா இருந்து என்ன யூஸ்? சிவனுக்கே சக்தியை கொடுப்பவள் அந்த ஆதிபராசக்தி. சிவன் பார்வதிங்க. சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி எதுவுமே இல்லை. நல்லா நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி எதுவுமே இல்லை. ஸோ உலக உயிர்கள் மட்டுமல்லாமல் கடவுளுக்கே சக்தி தேவைப்படுகிறது. அந்த சக்தியை கொடுப்பவள் அன்னை ஆதிபராசக்தி. அவளை நாம் மனமுருகி வழிபட்டால் அவள் சகல சௌபாகியங்களையும் நமக்கு கொடுப்பாள். அவள் எந்த ரூபமா இருக்கிறா? அன்னை ஆதிபராசக்தி அக்னி ஜோதியா இருக்கிறா. சிவன் அக்னியா இருக்கிறார். சிவனில் பாதி அம்பிகை. சோ அவளும் அக்னி ஜோதியா தானே இருப்பார். அதனால அம்பிகை அக்னி ஜோதியினுடைய அம்சம், நெருப்பு ஜோதியின் அம்சம். சோ கார்த்திகை மாதத்திலே அம்பிகையும் வழிபட வேண்டும், அன்னை ஆதிபராசக்தியையும் வழிபட வேண்டும். இந்த கார்த்திகை மாதத்துல நாம வந்து எப்பயுமே காலையில பிரம்ம முகூர்த்தத்திலையும் சாயங்காலம் விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்ற ஆறு மணிக்கு மேலையும் பூஜை அறையில அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா அற்புதமான நன்மைகள் கிடைக்கும்.
நிச்சயமாக கிடைக்குங்க. கார்த்திகை மாதத்தில் இதை செய்யுங்க, டெய்லி செய்யுங்க. முடியலைங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தினங்களிலாவது மறக்காமல் செய்யுங்க, தவற விடாதீங்க. கேப் விட்டுட்டிங்கனாவே ப்ராப்ளம் தான். ஸோ கேப் விடாமல் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி வச்சு அன்னை ஆதிபராசக்தியை நாம் வணங்கும் போது சிறப்பான பலன் உண்டு. காலை பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும். அதே மாதிரி நிலை வாயில் படி, நம்மளோட நிலவாசல் படியில் எப்பயுமே தீபம் ஏற்றி வைக்கிறது குலதெய்வத்தை ஆவாகனம் செய்கிற மாதிரி இருக்கும். அது இந்த கார்த்திகை மாதத்தில் நிலைவாசல் படியில் ரெண்டு பக்கமும் அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு தீபம் ஏற்றி வைக்கிறதுங்கிறது அற்புதமான நன்மைகளை பெற்றுத்தரும். வீட்டுக்கு குலதெய்வத்தை ஆவாகனம் செய்யும், குலதெய்வத்தினுடைய முழு அருளையும் உங்களுக்கு கொடுக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தீபம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கடவுளினுடைய முன்னாடி உக்காந்து என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. இது ஒரு சீக்ரெட். இது எவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லிட மாட்டாங்க. கார்த்திகை மாதத்திற்கு அந்த சிறப்பு இருக்கு. கார்த்திகை மாதத்துல தீப ஜோதியில இறைவன் முழு ஐக்கியமாகிறார். ஸோ காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு தொடர்ந்து ஒரு பதினோரு பிரம்ம முகூர்த்தங்கள் கார்த்திகை மாதத்துல காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு பூஜை அறை வந்துட்டு அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு திரி போட்டு தீபம் போட்டு நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி உக்காந்து கும்பிட்டு வணங்கி வேண்டி அம்மனினுடைய மந்திரத்தையோ ஸ்லோகத்தையோ சொல்லி தேவியை வணங்கி உங்களுடைய ஆசையையும் நினைத்து, அதாவது இப்போ ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீடு வாங்குற மாதிரியும் அந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணணும். ஒரு உங்களுக்கு இப்போ திருமணம் நீங்கள் உங்களுக்கு வந்து தடைப்பட்டுட்டு போகுது நடக்கணும்னாலும் திருமணம் நடக்கணும் நல்லபடியாக அப்படின்ட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி திருமணம் நடக்கிற மாதிரியும் நல்லா நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் ஒரு ஒரு உருவகம் தான் செஞ்சுக்கணும். ஒரு காட்சிப்படுத்துறது, நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போட்டு இதை செஞ்சுட்டு, இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். செஞ்சுட்டு இருந்தால் நிச்சயம் ஒரு பதினோரு பிரம்ம முகூர்த்தங்கள் கார்த்திகை மாதத்தில் இதை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு திருமணம் கைகூடுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. மற்றும் வீடு கட்டணும்னா வீடு கட்டுவீங்க, நிலம் வாங்கினா நிலம், நீங்கள் என்ன நினச்சி இந்த தீபத்தை ஏற்றி விஷுவல் பண்ணுறீங்களோ காட்சிப்படுத்துறீங்களோ அந்த எண்ணங்கள் ஈடேறும். அதே மாதிரி தெய்வங்களினுடைய உருவத்தை பதித்து அதன் மூலம் தெய்வங்களை வசீகரணம் செய்யும் சூட்சமத்தை நான் முன்னாடி ஒரு பதிவில் சொன்னேன். அதுக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சது. பிராக்டிஸ் மூலமாக தெய்வத்தை இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம மனசுல பதிய வைக்கலாம்.
அதாவது கார்த்திகை மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு வழக்கம் போல் தீபம் ஏற்றி பூஜை அறையில் கிழக்கோ வழக்கு பார்த்தபடியோ நீங்கள் உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு எந்த தெய்வத்தை நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு முருகப்பெருமானை நீங்கள் அவர் உங்களோட வந்து ஐக்கியமாகணும் அப்படிங்கும்போது அவருடைய உருவத்தை மனசில் பதிய வைக்க ட்ரை பண்ணுங்க. ஃபஸ்ட்டு நாள் கஷ்டமாக இருக்கும். அதாவது ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கோங்க, அழகான ஒரு ஃபோட்டோ, அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கணும். அந்த ஃபோட்டோவை பாருங்கள், கண்ணை மூடி இமேஜின் பண்ணுங்கள். அப்படியே ஒரு கால் மணி நேரம் இமேஜின் பண்ணிட்டு வாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி ஃபோட்டோ பாருங்கள், இமேஜின் பண்ணுங்க. இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வர பட்சத்தில் அந்த உருவம், முருகப்பெருமானினுடைய உருவம் உங்களுடைய மனதில் பதிய ஆரம்பிக்கும். அப்படி அந்த உருவத்தை நீங்கள் மனசில் பதிய வச்ச பிறகு நீங்கள் அந்த உருவத்திடம் வேண்டுங்க. அகக்கண் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. உள்ளு உள்ளிருந்து ஒரு இறையை காண்பதுங்கிறது அகக்கண்ணின் மூலம் காண்பது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ உள்ளிருந்து அந்த அகக்கண்ணின் மூலமாக அந்த இறைவனை நாம் தரிசனம் செய்யணும். நம்ம வீட்டில் ஃபோட்டோ வச்சு நம்மளுடைய புறக்கண், நம்ம ரெண்டு கண்ணால் பார்த்து கும்பிட்றது ஒரு ரகங்க. உள்ளே மனசுல இருக்க அந்த அகக்கண்ணில் தோன்றக்கூடிய அந்த அந்த ஜோதியிலிருந்து வெளிப்படுற அந்த சுவாமியை பதிய வச்சு அங்கே நாம் பிரார்த்தனை பண்ணி வேணும்போது உங்கள் பிரார்த்தனை ஒரு மடங்கள்ல, நூறு மடங்கள்ல, ஆயிரம் மடங்கள்ல, கோடி மடங்கு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். கண்டிப்பாக அமையுங்க. கோடி மடங்கு பலனினை கொடுக்கக்கூடியதாக அமையும். இது நீங்கள் எல்லா தெய்வங்களுக்குமே செய்யலாம். இப்படி நீங்கள் உள்ளிருந்து பூஜை செஞ்சீங்கன்னாவே போதும், சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது பேர் வந்து எல்லா தெய்வங்களும் இப்படி நீங்கள் வசியம் பண்ணலாம். நீங்கள் கேட்கலாம், ம மந்திரங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் சொல்ல தேவையில்லை. ஏன்னா மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லைன்னு சொன்னாங்க. அதாவது மனசு ஒருநிலைப்பட்டது அப்படின்னு சொன்னால் எந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்ல தேவையில்லை. மனசு ஒருநிலை அடைஞ்சு நீங்கள் தெய்வத்தை உள்ளே வந்து பதிய வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எந்த மந்திரத்தையும் சொல்லி தெய்வத்தை உருவேற்றணும், ஆவாகனம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆச்சுங்களா? ஸோ இது ஒரு எளிமையான விஷயம் அப்படின்னு நாம சொல்கிறது. சரிங்க, இப்போ கான்செப்டுக்கு வந்துடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா குங்கும வசியத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது பேர் வந்து குங்கும வசியம், சிறப்பான விஷயம், பலன்கள் பல மடங்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயமா இது இருக்கும். வெள்ளிக்கிழமை நாள் இதை நாம் செய்யணும், இந்த குங்கும விஷயத்தை. இது வந்து குங்கும தீபம்னு சொல்கிறது. இந்த தீபம் போட்டு அந்த குங்குமத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வசியத்துக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடைபெறும், தொழில் தடை, வியாபார தடை எல்லாமே தீரும், ராஜயோகம் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடந்து முடியும். இதுக்கு என்ன தேவைன்னா, வெள்ளிக்கிழமை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றரை டு அஞ்சு இந்த டைமில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் தீபம் போட்டுட்டு கும்பிட்டுட்டு ஒரு தட்டில் தாம்பூலத்தட்டு மாதிரி எடுத்துட்டு குங்குமம், சுத்தமான தாழம்பு குங்குமத்தை போட்டு நல்லா அந்த குங்குமத்தை அந்த தட்டுறொப்ப பரப்பிட்டு அந்த குங்குமத்துக்கு சென்ட்ரலில் ஒரு அகல் விளக்க வச்சு நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட வேண்டும். அவ்வளவுதாங்க. நிறைந்த வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபத்தை போட்டு மனசார தேவியை நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்படி நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்திலே தேவி அந்த குங்குமத்தில் ஆவாகனமாவாள். எத்தனை நாளுங்க இந்த தீபத்தை ஏற்றணும்? பதினோரு நாட்கள் ஏற்றணும். தொடர்ச்சியாக பதினோரு நாட்கள். கார்த்திகை மாதத்திலே செய்யலாம். சரிங்களா? கார்த்திகை மாதத்தில் இந்த தீபத்தை, இந்த குங்கும தீபத்தை ஏற்றி வச்சு மனசார இறைவனை கும்பிட்றதின் மூலமாக உங்களுக்கு அற்புதமான நன்மை கிடைக்கும். கண்டிப்பாக இதில் ஊற்றக்கூடிய எண்ணெய் பசு நெய்யாக தான் இருக்கணும். பஞ்சு திரி போடணும். சுத்தமான அகல் விளக்கு, ஒரு ஒரு அகல் விளக்கு வச்சு பதினோரு நாளும் அந்த தட்டில் குங்குமமும் இருக்கணும், அந்த அகல் விளக்கும் அங்கே இருக்கலாம். பதினோரு நாளும் அந்த ஒரே அகல் விளக்கில் தீபத்தை போட்டு திரிய வேணால் மாற்றிக்கலாம். If you can change, உங்களால் மாற்றிக்கலாம். இல்லை நல்லா இருக்கணும் அதையே கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இப்படி தீபம் போட்டுகிட்டே வாங்க. இந்த தீபம் வந்து தானாக அணையக்கூடாது. பொதுவாக நான் பொதுவான விதி தான், தீபங்கள் ஏற்றப்படும் பொழுது சொல்லக்கூடிய பொதுவான விதியை இதற்கும் நாம் சொல்லுகிறோம். ஒன்றும் புதுசாக இல்லை. தீபங்களை ஏற்றி வைக்கிறோம் சிறப்பு. ஆனால் அந்த தீபங்கள் தானாக அணையக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கக்கூடாது. அதாவது தீ எண்ணெய் முழுசும் தீந்து திரிகளி கருகி அணைந்து போகும். அது லக்ஷ்மியையும் அம்பிகையும் அவமதிக்கும் செயல். ஒரு மணி நேரம் எரிஞ்சாலும் நீங்கள் பார்த்து கண்காணிப்பில் பார்த்து ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பூவை எடுத்து அந்த அந்த தீபத்தில் வச்சு அமர்த்திட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்களோட வேலைக்கு போங்க, தப்பே கிடையாது. தானாக அணையக்கூடாது, அவ்வளோதான். மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாக இந்த வழிபாடு நமக்கு பார்க்கப்படுகிறது. இந்த குங்கும தீப வழிபாட்டின் பொழுது நாம் வந்து உக்காந்துட்டு நான் சொன்ன மாதிரி தேவியினுடைய உருவத்தை நம்மளோட மனசில் பதிய வைக்க முயற்சி செய்யுங்க. ஆக்சுவலாக ஒரு பதினோரு நாள் செய்ய சொன்னாங்க. பதினோரு நாளைக்குள்ள உங்களுக்கு தேவி வந்து ஐக்கியமாவாளா மனசில் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான். ட்ரை பண்ணுங்க.
அதாவது கடவுளை புறக்கண்ணால பார்க்காதீங்க, கண்ணை மூடி அகக்கண்ணால பாருங்க. கோயிலுக்கு போறீங்க, அலங்காரமா இறைவன் காட்சி தராரு, மனசார கண்குளிர பார்த்து ஏன் அதுக்கப்புறம் கண்ணை மூடி பிரார்த்திக்கிறோம்? கண்ணை மூடி அக புறக்கண்ணுல பார்த்துட்டேன், கண்ணை மூடி அகக்கண்ணில் பார்க்கணுமே. ஸோ கண்ணை மூடி மனசுக்குள்ள இருக்கிற ஜோதியை தரிசிங்க. மனசுக்குள்ள அன்னையா ஐக்கியப்படுத்தி அங்க உங்களோட மனசுல கட்டின கோயிலா வச்சிருக்கிறீங்களா அன்னை, அவளை தரிசனம் செஞ்சு அவகிட்ட விரும்பியதை கேளுங்க, கேட்டு பிரார்த்திங்க. இல்லை ஏதாவது ஒரு மந்திரம் நீங்கள் சொல்லலாம், எந்த மந்திரங்கள் வேணாலும் சொல்லலாம், தேவியின் எந்த மந்திரமும் சொல்லலாம். இறுதியாக பதினோரு நாட்கள் கழித்து அகல் விளக்கை தனியாக வச்சுக்கோங்க. அதில் எப்பயும் போல தீபம் போட்டு கும்பிட்டுட்டு வாங்க. குங்குமத்தை ஒரு சிமிழ்ல நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க. இந்த குங்குமத்தை டெய்லி காலையில் இட்டுட்டு வாங்க, நெத்தியில் இட்டுட்டு வாங்க. வேலைக்கு போகும்போது இட்டுக்கலாம், முக்கியமான காரியங்களுக்காக வெளியே செல்லும் போது இட்டுக்கலாம். இப்படி நாம் நெற்றியில இடும் பொழுது அளவு கடந்த நன்மைகள் கிடைக்கும். தொழில் தடை தீரும், வியாபார தடை தீரும், பணப்பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், ஜன விஷயம், ராஜ விஷயம், தேவதை விஷயம் என்று அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சித்திக்கும். இந்த மாதிரி பல்வேறு தரமான நன்மைகள் இந்த ஒரு குங்கும தீபத்தின் மூலமாக நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இதுக்கு தேர்வு செய்கிற குங்குமம் மட்டும் சுத்தமான குங்குமமாக பார்த்து தேர்வு செய்யுங்க. பொதுவாக தாளம்பூ குங்குமம், சுத்தமான மதுரை மீனாட்சி தாளம்பூ குங்குமம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா நாம் கிடைக்கிறதுலையே நல்ல ஒரு குங்குமமாக வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா குங்குமம் சிறப்பாக இருக்கணும். குங்குமம் வந்து அசுத்தமாக இருந்தது, ஒரு மாதிரி கலப்படமாக இருந்ததுன்னா நமக்கு முழு பலன் கிடைக்காது. ஏன்னா குங்குமத்துக்கு காந்த சக்தி இருக்குது, இயற்கையாகவே இருக்குது. அதில் நாம் போடக்கூடிய பொருட்கள் எலுமிச்சைச்சாறுலாம் ஊற்றுறோம் இல்லையா? ஸோ அந்த குங்கும மஞ்சள், எலுமிச்சாறு இதெல்லாம் வந்து அந்த எனர்ஜிஸை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அந்த குங்குமத்துக்கு இயற்கையான அந்த ஒரு சக்தி இருக்கிறனால நீட்டாக வச்சுக்கோங்க. சுத்தமான குங்குமமாக வாங்கி இந்த மாதிரி செஞ்சு தயார்படுத்தி சிமிழில் போட்டு வச்சுக்கோங்க. சிறப்பான பலன் உண்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.